Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம லால் சலாம் திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போறோம். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால வெளிவந்த கோச்சடையான் அப்படிங்கிற திரைப்படத்துல தன்னுடைய மகளான சௌந்தர்யா ரஜினிகாந்துக்காக ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் ஏற்று நடித்த நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் இந்த படத்தில் தன்னுடைய இன்னொரு மகளான ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்காக ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய கதை எதை நோக்கி பயணிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட்டை மையமாக வச்சு துவங்குது. இரண்டு கிரிக்கெட் அணிகளுக்கு இடையில நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன வருது அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு விஷால் 3 ஸ்டார் கிரிக்கெட் கிளப் அணிங்கிற ஒரு அணிக்காக விளையாடுறாரு. அந்த அணி தொடர்ச்சியாக வெற்றி மேலே வெற்றியாக குவிச்சுக்கிட்டு வருது. அவர் சில காரணங்களுக்காக வேறொரு அணியான MCC அப்படிங்கிற அணிக்காக விளையாட போயிருந்தாரு. அந்த நேரத்தில் 3 ஸ்டார் அணி தோல்வியிலிருந்து காப்பாற்றப்படுவதற்காக ஒரு முக்கியமான ஆளை வர வைக்கிறாங்க. அவர் வேற யாரும் இல்லை, விக்ராந்த். அவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தினுடைய முக்கியமான கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்கிற நம்ம மொய்தீன் பாய் அவர்களுடைய பையன். அதுக்கப்புறம் இந்த போட்டிகளை நடுவில் எப்படி சண்டை வருது, அது எப்படி ஊர் தகராறாக மாறுது, இதெல்லாம் எப்படி நம்மளுடைய மொய்தீன் பாய் தீர்த்து வைக்கிறாரு, அந்த ஊர் மக்களை எப்படி ஒற்றுமையாக்கி சந்தோஷமாக பார்க்கறாரு அப்படிங்கிறதா இந்த லால் சலாம் படத்தினுடைய கதை. இந்த படத்தில் நம்ம தலைவர் இறுதியாக என்ன சொல்ல வந்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்தா நீயும் நானும் ஃப்ரெண்டு, நமக்குள்ள வேணா ஸ்டண்ட்டு அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க சொல்லி முடிச்சிருக்கிறாங்க இந்த படம். எப்பயும் போல நம்ம சூப்பர் ஸ்டாருடைய ரோல் இந்த படத்தில் மிகவும் அருமையாக அமைஞ்சிருக்கு. அவருடைய என்ட்ரி, அவருடைய வசனங்கள் எல்லாமே பக்கா. வசூலை பொறுத்த வரைக்கும் லால் சலாமுக்கு ஒரு சலாம். இந்த படம் நிச்சயமாக நம்ம எல்லாரும் போய் பார்க்கக்கூடிய அளவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது அதில் மாற்று கருத்து கிடையாது.